தெனாலிராமன் கதைகள். புலவரை வென்ற தெனாலிராமன். ஒரு சமயம் விஜயநகரத்திற்கு வித்யாசாகர் என்ற ஒருவர் வந்திருந்தார். அவர் சகல சாஸ்திரங்களையும் அறிந்த புலவர். தம்மை போல யாரும் புலமை பெற்றவர் இருக்க முடியாது என்ற ஆணவம் கொண்டவர். அதனால் ஒவ்வொரு ஊராக சென்று அங்குள்ள புலவர்களை எல்லாம் வாதத்திற்கு அழைத்து வெற்றி பெற்று பெருமையாக திரிந்து கொண்டிருந்தார். அவ்வாறே ஒரு நாள் விஜயநகரத்திற்கும் வந்தார். அவர் கிருஷ்ணதேவராயரின் அவைக்கு வந்து தம் திறமையை வெளிப்படுத்தினார். அந்த அவையில் பெத்தண்ணா, சூரண்ணா, திம்மண்ணா போன்ற புலவர்கள் இருந்தனர். அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையில் வல்லவர்கள். அவர்கள் கூட வித்யாசாகரை கண்டு அஞ்சி பின்வாங்கினர். தன்னிடம் வாதிட யாரும் முன் வராதது கண்ட வித்யாசாகர் ஆணவமுற்றார். தன் அவையில் சிறந்தவர்கள் இல்லையோ என கிருஷ்ணதேவராயருக்கே வருத்தம். அந்த சமயத்தில் தெனாலிராமன் அவை முன் வந்து, பண்டிதரே, உம்மிடம் வாதம் புரிய நான் தயார். இன்று போய் நாளை வாருங்கள் என்றார். இதை கேட்டதும் மன்னருக்கும் மற்ற புலவர்களுக்கும் உற்சாகமாக இருந்தது. அவர்கள் தெனாலிராமனை வெகுவாக பாராட்டினர். இருந்தாலும் மறுநாள் வித்யாசாகரை தெனாலிராமனால் வெல்ல முடியுமா என்ற சந்தேகம் அனைவருக்கும் இருந்தது. மறுநாள் தெனாலிராமனை ஆஸ்தான பண்டிதரை போல விலையுயர்ந்த ஆபரணங்களால் அலங்கரித்து அவைக்கு அழைத்து வந்தனர். தெனாலிராமன் தன் கையில் பட்டு துணியால் சுற்றப்பட்ட ஒரு கட்டை வைத்திருந்தார். வாதம் ஆரம்பமாகியது. வித்யாசாகர் தெனாலிராமனின் கையில் இருந்த கட்டை பார்த்தார். அது என்னவாக இருக்க முடியும் என்று அவரால் ஊகிக்க முடியவில்லை. எனவே, ஐயா, கையில் வைத்திருக்கின்றீர்களே, அது என்ன என்று கேட்டார். தெனாலிராமன் அவரை அலட்சியமாக பார்த்து கம்பீரமாக, இது துலாஷ்ட மகிஷ பந்தனம் என்ற நூல், இதை கொண்டுதான் உம்மிடம் வாதிடப் போகிறேன் என்றார்.
வித்யாசாகருக்கு ஒரே குழப்பம். அவர் இதுவரை எத்தனையோ நூல்களை படித்திருக்கிறார், கேட்டிருக்கிறார். ஆனால் தெனாலிராமன் கூறியது போல் ஒரு நூலை பற்றி இதுவரை கேள்விப்பட்டதே கிடையாது. அந்த நூலில் என்ன இருக்குமோ, அதற்கு தம்மால் பதில் கூற முடியுமோ முடியாதோ என்ற பயம் வித்யாசாகருக்கு ஏற்பட்டது. அதனால் நயமாக வாதத்தை நாளை வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். அன்றிரவு வித்யாசாகர் பலவாறு சிந்தித்து பார்த்தார். தெனாலிராமன் கூறிய நூல் புரிந்து கொள்ள முடியாத நூலாக இருந்தது. இதுவரை தோல்வியே கண்டிராத அவர் தெனாலிராமனிடம் தோல்வியடைய விரும்பவில்லை. ஆகவே அன்றிரவே சொல்லிக் கொள்ளாமல் ஊரை விட்டே ஓடிவிட்டார். மறுநாள் அனைவரும் வந்து கூடினர். ஆனால் வித்யாசாகர் வரவில்லை. விசாரித்த பொழுது அவர் இரவே ஊரை விட்டு ஓடிவிட்டார் என்ற செய்திதான் கிடைத்தது. வெகு சுலபமாக அவரை வென்ற தெனாலிராமனை அவையில் அனைவரும் பாராட்டினர். மன்னர் ராமனிடம், தெனாலிராமா, நீ வைத்திருக்கும் திலகாஷ்ட மகிஷ பந்த என்ற நூலை பற்றி நானும் இதுவரை கேள்விப்பட்டதே இல்லை, அதை எங்களுக்கு காட்டு என்றார். ராமன் மூடியிருந்த பட்டுத் துணியை விளக்கினார். ஏடுகள் எதுவும் காணப்படவில்லை. அதற்கு பதிலாக எள், விறகு, எருமையை கட்டும் கயிறுதான் இருந்தது. அதை கண்டதும் எல்லோரும் வியப்புற்றனர். தெனாலிராமன், அரசே, திலகம் என்றால் எள், காஷ்டம் என்றால் விறகு, மகிஷ பந்தனம் என்றால் எருமை கட்டும் கயிறு. இதன் உட்பொருளை வைத்துத்தான் திலகாஷ்ட மகிஷ பந்தனம் என்று கூறினேன். இதை புரிந்து கொள்ளாத புலவர் பயந்து ஓடிவிட்டார் என்று கூறி சிரித்தார். அனைவரும் சிரித்தனர். மன்னர் தெனாலிராமனின் புத்தி கூர்மையை பாராட்டி பரிசளித்தார். நன்றி. This video sponsored by Buymote e-shopping. இந்த ஆப்பை பிளே ஸ்டோர்ல டவுன்லோட் செஞ்சு நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை நம்ம வாங்கிக்கலாம். பொருட்கள் தரமாகவும் விலை குறைவாகவும் வாங்கிடலாம். டெலிவரி மிக விரைவாகவே வீட்டிற்கு அனுப்பி வைக்கிறாங்க. மற்ற முன்னணி ஆப்ஸோட இந்த பைமோட் ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்பை கம்பேர் பண்ணி கூட நீங்க பொருட்களை வாங்கலாம். ஒரு முறை வாங்கி பாருங்க. பொருட்களோட தரத்தை பார்த்து தொடரலாமா அப்படின்னு முடிவு பண்ணுங்க. One of the best online shopping, Buymote e-shopping. Thank you.